எனக்கு ஒவ்வொரு வாய்ப்பையுமே நம்ம சரிவர பயன்படுத்திக்கிட்டால் நிச்சயமாக வந்துட்டு ஒரு வெற்றி இலக்கை அடைய முடியும். ஒரு மிகச்சிறந்த வெற்றியாளராகவும் ஒரு அடையாளமாகவும் உருவாக முடியும் அப்படின்றத வந்துட்டு எப்பொழுதும் நம்புகிறவன் நான். அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பையுமே சரிவர பயன்படுத்துவோம். சர்வ நிச்சயமாக வெற்றின்ற அந்த சிகரத்தை வந்துட்டு அடைவோம். நீங்கள் சாதிக்க பிறந்தவர்கள். கவலை வேதனையால் சிறைப்படாதீர்கள். தன்னம்பிக்கையோடு எழுந்து வாருங்கள், உங்களால் முடியும். உங்கள் தன்னம்பிக்கை கொண்டு முயன்றிடுங்கள். உங்கள் முயற்சியால் வெற்றி பெறுவீர்கள். அல்லது மீண்டும் சிறப்பாக முயற்சிகள் மேற்கொள்ள நல்ல அனுபவத்தை பெறுவீர்கள். முயற்சித்து பாருங்கள். ஸோ நம்ம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலுமே பார்த்திங்கன்னா வெற்றின்ற இலக்கை அடைவோம். அப்படி இல்லைன்னா ஒரு நல்ல அனுபவம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்துட்டு அடைவோம். அதனால் வந்துட்டு எப்பொழுதுமே முயற்சிக்க மட்டும் தவறாதீங்க. எப்பொழுதுமே முயற்சித்து கொண்டே இருங்க. சர்வ நிச்சயமாக வெற்றி சிகரத்தை வந்துட்டு அடைவோம். அதே போல் வந்துட்டு ஒவ்வொரு மனிதர்களுக்குமே பார்த்திங்கன்னா ஒரு கனவுகள் இருக்கும். ஒரு நிரந்தரமான வேலை இருக்கணும், ஒரு நிரந்தரமான வியாபாரம் இருக்கணும், அதில் வந்துட்டு ஒரு நிலையான வருமானம் இருக்கணும், ஒரு நல்ல சேமிப்பு இருக்கணும், சொந்த வீடு இருக்கணும், இரு சக்கர நான்கு சக்கர வாகனம் இருக்கணும். அதே போல் பயணம் வந்துட்டு உள்ளூர் பயணம், உள்நாட்டில் வெளிநாடு இப்படின்னு வந்துட்டு பயணம் மேற்கொள்ளணும்னு வந்துட்டு நிறைய வந்துட்டு கனவுகள் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். அப்போ அந்த கனவுகளை நம்ம வந்துட்டு அடையணும்னா நிச்சயமாக அதற்கான ஒரு வழிமுறையை நம்ம சர்வ நிச்சயமாக பின்பற்றி ஆகணும். ஏன்னா சரியான ஒரு வழிமுறையை பின்பற்றினா தான் வந்துட்டு அந்த வெற்றி இலக்கை வந்துட்டு நம்ம அடைய முடியும். அதற்கு முதல் விஷயம் எப்பொழுதுமே சொல்லுவதை போல் வந்துட்டு இலக்கு, நமக்கான ஒரு இலக்கு, நமக்கான ஒரு லட்சியத்தை வந்துட்டு எப்பொழுதுமே ஏற்படுத்திக்கணும். இந்த இலக்கு தான் என்னோடய வாழ்க்கையோட லட்சியம் அப்படின்னு வந்துட்டு ஒன்று ஏற்படுத்தி கொண்டால் மட்டும்தான் நம்ம ஒரு மிகச்சிறந்த அடையாளமாகவும் மிகச்சிறந்த உயர்ந்த இடத்தையுமே வந்துட்டு அடைய முடியும். அதனால் எப்பொழுதுமே இலக்கை நிர்ணயித்து பயணிங்க. முதலாவது இலக்கை மட்டும் நிர்ணயிச்சிட்டா நம்ம வந்துட்டு வெற்றி அடைஞ்சிட முடியுமான்னு பார்த்தீங்கன்னா, இலக்கை நிர்ணயிச்சிட்டா மட்டும் நம்ம வந்துட்டு வெற்றி அடைய முடியாது. அதுக்கான முறையான பயிற்சியும் மேற்கொள்ளணும். அதற்கு பின்பு முறையான முயற்சியும் இருக்கணும். இலக்கு, பயிற்சி, முயற்சி இந்த மூன்று மட்டுமே நம்மள வந்துட்டு வெற்றி சிகரத்தை வந்துட்டு அடைய முடியும். ஸோ நீங்கள் ஒரு இலக்கை வந்துட்டு நிர்ணயிச்சிட்டிங்கன்னா முதல்ல வந்துட்டு உங்களுடைய உணர்வுகள், எண்ணம், சொல், செயல் இவற்றில் வந்துட்டு எப்பொழுதுமே உங்களோட இலக்கை பற்றிய வந்துட்டு விஷயங்களை தான் வந்துட்டு நினச்சிட்டே இருக்கணும். உங்களுடைய உணர்வுகளில் வந்துட்டு நான் இந்த இலக்கை அடைஞ்சிட்டேன், இந்த இலக்கை வந்துட்டு நான் வெற்றி அடைய போகிறேன் அப்படின்ற அந்த உணர்வுகளை வந்துட்டு ஏற்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா சர்வ நிச்சயமாக நீங்கள் அந்த இலக்கை வெற்றி அடைய முடியும். அதே போல் எண்ணம், எப்பொழுதுமே நம்மளுடைய எண்ணம் வந்துட்டு நேர்மறையாக இருக்கணும். எப்பொழுதுமே நேர்மறை சக்தியோடு நம்ம வந்துட்டு செயல்படுத்திகிட்டு இருந்தால் நம்மை சார்ந்தவர்களும் எப்பொழுதுமே நேர்மறை சக்தியோடு வந்துட்டு நம்ம கூட பயணம் செய்வாங்க. நம்மளுடைய மேலாண்மையாளர்களாக இருக்கட்டும், நம்மளுடைய தலைமையாளர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுமே வந்துட்டு எப்பொழுதுமே ஒரு நேர்மறை சக்தியோடு வந்துட்டு பயணிப்பாங்க. சர்வ நிச்சயமாக நம்ம எந்த வெற்றி இலக்கை அடையிறோமோ அதே வெற்றி இலக்கை வந்துட்டு நம்மை சார்ந்து பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு தலைமையாளர்களுமே அடைவாங்க. அதே போல் சொல் அது அந்த சொற்கள்லையுமே பார்த்தீங்கன்னா ஒரு நேர்மறை அதிர்வுகள் எப்பொழுதுமே இருந்துகிட்டு இருக்கும். நேர்மறையாக எப்பொழுதுமே பேசிக்கிட்டு இருந்தால் சர்வ நிச்சயமாக அந்த வெற்றி இலக்கை வந்துட்டு சுலபமாக அடைய முடியும். ஏன்னா இங்கே பெரும்பான்மையான மக்கள் என்னென்னா நேர்மறைக்கு எதிர்வினையாக தான் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு மன ஓட்டங்களில் வந்துட்டு இருந்துட்டு இருக்காங்க. எப்பொழுதுமே நம்ம எண்ணத்தையும் உணர்வுகளையும் சொற்களையும் செயல்களையுமே நேர்மறை வடிவத்தில் கொண்டுட்டு வந்துட்டால் சர்வ நிச்சயமாக நம்ம வெற்றி இலக்கை அடைய முடியும். அதே போல் ஒரு இலக்கை நிர்ணயிக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு உணருங்கள், நம்புங்கள், கேளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். முதலாவது வந்துட்டு அந்த இலக்கு எனக்கானது, அந்த வெற்றி எனக்கானது அப்படின்ற அந்த உணர்வை வந்துட்டு முதல்ல நம்ம ஏற்படுத்திக்கணும். இந்த வெற்றி வந்துட்டு எனக்கானதுன்னு முதலாவது நம்பணும். அந்த நம்பிட்டு நம்ம இந்த வெற்றிக்கான சில செய்திகளை வந்துட்டு நம்மளுடைய மேலாண்மையாளர்களாக இருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை கொடுத்த தலைமையாளர்கள் இடத்துல வந்துட்டு நம்ம கேட்டறியும் போது அவங்க வந்துட்டு ஒரு சரியான வழிபாதையை வந்துட்டு நமக்கு உருவாக்கி தருவாங்க. அதன் மூலியமாக நம்ம வந்துட்டு அந்த வெற்றியை வந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ இந்த ஒரு இலக்கை நிர்ணயித்து இதன்படி நம்ம பயணிக்கும் பொழுது சர்வ நிச்சயமாக ஒரு வெற்றி இலக்கை வந்துட்டு அடைய முடியும். அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பயிற்சி. முதலாவது வந்துட்டு பயிற்சிகளை வந்துட்டு நம்ம நார்மலாக வந்துட்டு நினச்சிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, பயிற்சினா வந்துட்டு ஒரே ஒரு திட்ட விளக்கத்தோடு தான் நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் பயிற்சிகள்லேயே பார்த்தீங்கன்னா 4 வகையான பயிற்சிகள் இருக்குது. அந்த 4 வகையான பயிற்சிகளை குறித்து தான் வந்துட்டு இங்கே வந்துட்டு ஒரு சின்ன விஷயமா வந்துட்டு உங்களுக்கு சொல்ல இருக்கேன். ஸோ முதலாவது வந்து பயிற்சினா என்னென்னா, பயிற்சி என்பது என்னென்னா தொழில் சார்ந்த நுணுக்கங்களை கற்றுக் கொடுக்க ஏற்கனவே அத்தொழில் திறன் பெற்றவர்களால் வழங்கப்படும் தகவல் அல்லது திறன் பரிமாற்றம். இந்த தொழில் முறை இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயணிச்சுட்டு இருக்கோம், ஆக்சிஸ்னு ஒரு நிறுவனத்தில் பயணிச்சுட்டு இருக்கோம். இப்போ இந்த வாய்ப்பை கொடுத்தவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த தொழில் முறையில் வந்துட்டு மிகவும் அனுபவம் பெற்றவர்கள் தான். நம்மளை விட ஒரு 3 நாளுக்கு முன்னாடியே வந்துட்டு இந்த வாய்ப்பில் இணைந்திருக்காங்கன்னா நிச்சயமாக அந்த 3 நாள் அனுபவம் பெற்றவர்கள் தான் அவங்க. அவங்க சொல்லிக் கொடுக்குற ஒரு விஷயத்தை நம்ம கேட்டறியும் பொழுது சர்வ நிச்சயமாக அவங்க எந்த ஒரு வெற்றி இலக்கை நோக்கி பயணிக்கிறாங்களோ அந்த வெற்றி இலக்கை வந்துட்டு அடைய முடியும். அதனால் முழு முதற் காரணமே பார்த்திங்கன்னா, வெற்றிக்கான முழு முதற் காரணமே பார்த்திங்கன்னா பயிற்சி தான். ஆகவே வந்துட்டு என்னென்னா இந்த பயிற்சியை மட்டும் எப்பொழுதுமே நம்ம முன்னெடுத்துக்கிட்டு இருந்தால் சர்வ நிச்சயமாக முயற்சியின் மூலம் நம்ம வெற்றி இலக்கை வந்துட்டு அடைய முடியும். அதாவது பயிற்சி வழங்கப்படுவதற்கும் பயிற்சி பெறுவதற்கும் குறிப்பிட்ட நோக்கம் இருக்கும். ஏன்னா எப்பொழுதுமே நம்ம ஒரு இலக்கை நோக்கி தான் பயணிச்சுட்டு இருக்கோம். அதோட அந்த நோக்கத்தோடு நம்ம பயணிக்கும் பொழுது சர்வ நிச்சயமாக வெற்றி இலக்கை அடைய முடியும். அதே போல் நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி பயிற்சிகள் வந்துட்டு 4 வகையான பயிற்சிகள் இருக்குது. முதலாவது பார்த்திங்கன்னா பணிமுன் பயிற்சி, இரண்டாவது பணியிடை பயிற்சி, மூன்றாவது தயாரிப்பு பயிற்சி, நான்காவது பார்த்திங்கன்னா அன்றாட பயிற்சி. முதலாவது பார்த்திங்கன்னா பணிமுன் பயிற்சி அப்படின்னா என்னென்னா, நம்ம ஒரு பணிக்கு செல்வதற்கு முன்னாடி, அதாவது ஆக்சிஸில் ஒரு பயணம் மேற்கொள்வதற்கு முன்பாக ஒரு ப்ரைம் மெம்பராக ஜாயின் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அதற்கு முன்பாக நம்ம பெற்றுக்கொள்வதற்கான பயிற்சி. ஏன்னா புதிய நபராக இணைந்திருப்போம், அதன் மூலியமாக துவக்கத்தில் வந்துட்டு நம்ம பெற்றுக்கொள்ளக்கூடிய வந்துட்டு பயிற்சி வந்துட்டு பணிமுன் பயிற்சி. ஏன்னா அடுத்தடுத்த கட்டமாக வந்துட்டு ஒரு ப்ரைம் மெம்பராக ஜாயின் பண்ணி ஒரு டைமண்ட் முடிச்சு எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர், சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர்னு வந்துட்டு ஒவ்வொரு படிநிலைகளை வந்துட்டு நம்ம கடந்து போவோம். ஆகவே வந்து பார்த்திங்கன்னா முதன் முதலாக நம்ம வந்துட்டு எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பயிற்சி பார்த்திங்கன்னா பணிமுன் பயிற்சி.
பணிக்கு செல்வதற்கு முன்பு அப்பணிக்கு தொடர்பான விதிமுறைகள், அப்பணியில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பது குறித்து வழிகாட்டுதல்கள், பணியின் மூலம் தனிநபரும் சமூகம் அடையும் பயன்கள், பணியில் எதிர்கொள்ளும் சவால்கள், முந்தைய ஆளுமைகள் குறித்த அறிமுகங்கள் ஆகிய இப்பயிற்சியில் முக்கிய கருத்தூட்டம் பொருளாக அமையும். இதில் வந்துட்டு நம்ம என்னென்ன விஷயங்கள் கற்றுக்குவோன்னா, நமக்கான மேலாண்மையாளர்கள் யார் யார் இருக்கா, இந்த வியாபாரத்தோட நோக்கம் என்ன, இந்த வியாபாரத்தில் நம்ம எப்படி வந்துட்டு பயணிக்கணும், இந்த வியாபாரத்தை நம்ம யாருக்கிட்ட வந்து எப்படி கொண்டுட்டு போய் சேர்க்கணும், இப்படியான சில அடிப்படை நிலைகளை வந்துட்டு இந்த பணி முன் பயிற்சியில் வந்துட்டு நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பணியிடை பயிற்சி. பணிபுரிந்து கொண்டிருக்கும் பொழுது ஒருவர் பணி விதிமுறையின் அடிப்படையிலோ தன்னார்வமாகவோ பணி குறித்த தற்போதைய மாற்றங்களை அறிந்து கொண்டு தங்கள் திறமைகளை எதிர்பார்க்கும் அளவிற்கு வெளிப்படுத்த வழங்கப்படும் பயிற்சி இதுவாகும். பணி இடை பயிற்சினா எப்படின்னா, இந்த வியாபார தளத்தில் ஒரு பிரைம் மெம்பராக ஜாயின் பண்ணி அதற்கு அடுத்த நிகழ்வாக நம்மளும் ஒரு வந்துட்டு ஒரு வெற்றி இலக்கை வந்துட்டு அடையணும், நம்மளும் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் ஆகணும் அப்படின்னு வந்துட்டு ஒரு பயணத்தை வந்துட்டு மேற்கொண்டுட்டு இருப்போம். அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா நமக்கு வியாபார தளத்தில் பார்த்திங்கன்னா தினம்தோறும் ஒரு 5 விதமான பயிற்சிகளை கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த 5 விதமான பயிற்சிகளை நம்ம கற்றுக்கொள்ளும் பொழுது நம்ம வந்துட்டு அடுத்த நிலையை வந்துட்டு அடைய முடியும். ஆகவே வந்துட்டு என்னென்னா, நம்ம வந்துட்டு இந்த ஒரு பயணத்தின் போதே வந்துட்டு நம்மளுடைய மேல்நிலையாளர்கள்ட்ட வந்துட்டு நம்ம அடுத்த கட்டமாக என்ன முயற்சிகள் மேற்கொள்ளணும், நம்ம வந்துட்டு ஒரு புதிய நபரை வந்துட்டு சந்திக்கும் பொழுதே வந்துட்டு நம்மளுடைய மேலாண்மையாளர்கள்ட்ட வந்துட்டு ஒரு ஆலோசனை கேட்டு வந்து அதன் மூலியமாக நம்ம வந்துட்டு அந்த பயிற்சிகளோடு வந்துட்டு நம்ம புதிய நபர்களை சந்திக்கும் பொழுது சர்வ நிச்சயமாக வந்துட்டு ஒரு வெற்றி இலக்கை வந்துட்டு அடைய முடியும். அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா தயாரிப்பு பயிற்சி. ஒரு விஷயத்தில் வந்துட்டு வெற்றி பெறும் பொருட்டு தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் குறிப்பிட்ட பொருள் சார்ந்து வழங்கப்படும் அல்லது எடுத்துக்கொள்ளப்படும் பயிற்சி. இப்போ நமக்கு வந்துட்டு ஜனவரி மாதம் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டுக்காக ஒரு விஷயங்கள் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதில் அச்சீவ்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே வந்துட்டு ஒரு ஸ்டேஜ் கொடுப்பாங்க, அங்கே ஒரு ரெகக்னைஸ் நடக்கும். ஸோ அதை வந்துட்டு அடையிறதுக்கான ஒரு விதிவிலக்கை வந்துட்டு முற்படும் போது வந்துட்டு பயன்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சி தான் வந்துட்டு இந்த தயாரிப்பு பயிற்சின்றது. ஏன்னா இடையில இடையில நிறைய விஷயங்களை வந்துட்டு நமக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த இலக்கை வந்துட்டு அடையுங்க, இந்த வெற்றியை வந்துட்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும்போது அதற்கு வந்துட்டு நம்ம தயாராகும் இல்லைங்களா? அது வந்துட்டு நமக்கு தயாரிப்பு பயிற்சி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே போல் அன்றாட பயிற்சி. இந்த அன்றாட பயிற்சி வந்துட்டு பொதுவாக வந்துட்டு நம்ம உடல் நலத்தில் வந்துட்டு அக்கறை கொண்டு வந்துட்டு நம்ம முன்னெடுக்கிற ஒவ்வொரு விஷயங்களுமே வந்துட்டு அன்றாட பயிற்சி தான். அதன்படி வந்துட்டு உடற்பயிற்சிகள் மேற்கொள்வது, தியானம், இதெல்லாம் வந்துட்டு அன்றாட பயிற்சி. இதே போல தான் வந்துட்டு நம்ம எண்ணங்களையுமே வந்துட்டு ஒரு நேர்மறை சிந்தனையோடு வந்துட்டு நம்ம வெற்றி இலக்கு அடையணும், வெற்றி இலக்கு அடையணும்னு வந்துட்டு தினம்தோறுமே வந்துட்டு அந்த வெற்றியை சார்ந்த விஷயங்களையே மன ஓட்டத்தோடு நம்ம வந்துட்டு பயிற்சிகள் மேற்கொண்டுட்டு இருக்கும்போது சர்வ நிச்சயமாக நம்ம வந்துட்டு வெற்றி இலக்கை அடைய முடியும். ஸோ இந்த 4 விதமான பயிற்சிகள் நமக்கு இருக்குது. நம்மளுடைய மேலாண்மையாளர்கள் வந்துட்டு சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே கேட்டறிஞ்சு நம்ம வந்துட்டு பயணம் செஞ்சோன்னா சர்வ நிச்சயமாக வந்துட்டு வெற்றி இலக்கை வந்துட்டு அடைய முடியும். நம்ம இலக்கை முதலாவது நிர்ணயிக்கணும். அந்த இலக்கை நிர்ணயித்து அதன் மூலமாக வந்துட்டு நம்மளுடைய மேலாண்மையாளர்கள் சொல்லக்கூடிய பயிற்சிகளை வந்துட்டு சரிவர புரிஞ்சுக்கிட்டு, ஏன்னா இங்கே வந்துட்டு சரியான ஒரு புரிதல் இல்லாமல் இந்த பயிற்சிக்கே நிறையா பேர் வந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா அவாய்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம். இன்றைக்கி வந்துட்டு பயிற்சிக்கு போகணுமா, இதே விஷயத்தை தானே நான் சொல்லித்தர போகிறாங்க, இதை வந்துட்டு நாளைக்கு கற்றுக்கலாம் அப்படின்னு வந்துட்டு ஒரு மன எண்ண ஓட்டத்தோடு தான் வந்துட்டு இங்கே நம்ம நிறைய பேர் வந்துட்டு பயணிச்சுட்டு இருக்கோம். ஆனால் தினம்தோறுமே பார்த்திங்கன்னா கொடுக்கக்கூடிய அந்த 5 வகை பயிற்சியிலையும் ஒவ்வொரு வித்தியாசமான தலைமையாளர்கள் தான் வந்துட்டு கொடுப்பாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் வந்துட்டு இந்த வாழ்க்கையில் இந்த வியாபார தளத்தில் வெற்றி பெற்றவங்க. வெற்றி பெற்றவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொருவரும் ஒவ்வொரு புரிந்துணர்வோடு வந்துட்டு சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம கேட்டு உணரும் போது சர்வ நிச்சயமாக ஒரு வெற்றி இலக்கை வந்துட்டு நம்ம அடைய முடியும். நம்ம மட்டும் வெற்றி பெறாமல் நம்மளை சார்ந்து பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு தலைமையாளர்களுமே நம்ம நம்பி பயணிக்கக்கூடிய தலைமையாளர்களை வெற்றி இலக்கை வந்துட்டு அடைய வைக்க முடியும். அதனால் ஒவ்வொரு நாளைக்குமே வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த 5 வகை பயிற்சிகளை வந்துட்டு எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம பயன்படுத்துகிறோமோ அதன் மூலியமாக ஒரு மிகச்சிறந்த வெற்றியை வந்துட்டு நம்ம வந்துட்டு பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ எப்பொழுதுமே வந்துட்டு நேர்மறையாக சிந்திங்க, நேர்மறையாக செயல்படுங்க, நேர்மறையாக பேசுங்க. இந்த நேர்மறையான விஷயங்களை நம்ம வந்துட்டு கையாளும் பொழுது நிச்சயமாக வந்துட்டு ஒரு வெற்றி இலக்கை வந்துட்டு அடைய முடியும். எப்பொழுதுமே வந்துட்டு விவேகானந்தர் ஐயா வந்துட்டு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், எழுமின் விழிமின் குறிக்கோளை அடையும் வரை நில்லாது உழைமின் அப்படின்னு. எப்பொழுதுமே விழித்திருங்க, எழுந்திருங்க, குறிக்கோளை அடையிற வரைக்குமே வந்துட்டு போராடுங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்துட்டு அழகாக சொல்லியிருப்பார். நம்மளும் வந்துட்டு ஒரு குறிக்கோளை அடையிறது வரைக்குமே, ஒரு வெற்றி இலக்கை அடையிறது வரைக்குமே வந்துட்டு எப்பொழுதுமே உழைத்து கொண்டே இருந்தால் சர்வ நிச்சயமாக அந்த வெற்றி சிகரத்தை வந்துட்டு அடைய முடியும். அதே போல் வெற்றிக்கான வழிபாதை பார்த்திங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி இலக்கை வந்துட்டு நிர்ணயிக்கணும், ஆர்வமுடன் பயிற்சி பெறணும், நம்பிக்கையோட முயற்சி செய்யணும், தன்னம்பிக்கையோட விடாமுயற்சி மேற்கொள்ளணும். ஏன்னா இங்கே வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு ஒரு முயற்சிகள் மேற்கொள்ளும் பொழுது ஒரு சிறு தடைகள் வந்தாவே வந்துட்டு ரொம்ப அப்படியே வந்துட்டு மனம் வந்துட்டு கஷ்டப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்தது நம்ம வெற்றி இலக்கை அடைய முடியுமா, நம்மளால் முடியுமா அப்படின்னு வந்துட்டு ஒரு தடுமாற்றமான சூழ்நிலைக்கு வந்துட்டு போகிறாங்க. அந்த இடத்துல தான் வந்துட்டு விடாமுயற்சின்ற ஒரு விஷயம் வந்துட்டு நம்ம முன்னெடுக்கணும். ஏன்னா மோட்டிவேஷனுன்ற ஒரு விஷயத்தை வந்துட்டு எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் நமக்குள்ள அந்த உறுதித்தன்மைன்னு ஒன்று இருந்தால் மட்டும்தான் நம்ம வெற்றி சிகரத்தை வந்துட்டு அடைய முடியும். ஏன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு மோட்டிவேஷன் கொடுத்தாலும் அது வந்துட்டு ஒரு தினங்கள் அளவுக்கு தான் நமக்கு வந்துட்டு அந்த மோட்டிவேஷன் இருக்கும். அடுத்த நாள் வந்துட்டு திருப்பி அந்த பழைய நிலைக்கே தான் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
அதனால் வந்துட்டு நமக்கு நம்மளே வந்துட்டு ஒரு உறுதித்தன்மையாக இருக்கணும். என்னால் முடியும், நான் ஜெயிச்சிருவேன், நான் ஒரு சால சிறந்தவன், என்னால் இந்த வெற்றி இலக்கை வந்துட்டு அடைய முடியும், எவ்வளோ தடைகள் வந்தாலுமே என்னால் வந்துட்டு அந்த தடைகளை கடந்து ஒரு வெற்றி படிகளாக வந்துட்டு மாற்றி அமைச்சு என்னால் வெற்றிகள் வந்துட்டு பெற முடியும் அப்படின்ற ஒரு உறுதித்தன்மையை வந்துட்டு நம்ம எடுத்தால் மட்டும்தான் இங்கே சர்வ நிச்சயமாக நம்ம வந்துட்டு வெற்றி இலக்கை வந்துட்டு அடைய முடியும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்துட்டு அந்த உறுதித்தன்மைன்ற விஷயத்தில் தான் வந்துட்டு தடைப்பட்டு நிற்கிறாங்க. எப்பொழுதுமே உங்களை வந்துட்டு நீங்கள் நம்புங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்துட்டு நம்ம சுற்றி இருக்கிறவர்கள் என்னதான் நம்மளை மோட்டிவேஷன் பண்ணி நம்மளை கைட் பண்ணாலும் நம்ம மேலே நம்ம வைக்கிற நம்பிக்கை தான் அந்த வெற்றி இலக்கை வந்துட்டு அடைய வைக்க முடியும். அதனால் ஃபஸ்ட்டு நம்மளை நம்ம நம்பணும். அதே போல் வாய்ப்பை வந்துட்டு தேடிக்கிட்டே இருக்கிறத விட வாய்ப்பை வந்துட்டு உருவாக்க கற்றுக்கணும். அதே போல் கிடைத்த வாய்ப்பையும் சரிவர பயன்படுத்த கற்றுக்கணும். இப்போ நமக்கு அற்புதமான ஆக்சஸ்ன்ற ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைக்கப்பட்டிருக்கு. அந்த அற்புதமான வாய்ப்பை சரிவர பயன்படுத்தினா நிச்சயமாக நம்ம ஒரு வெற்றியாளர்கள். அதே போல் திட்டமிடுங்கள். ஏன்னா எந்த ஒரு செயலையும் செய்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு திட்டமிடுதல்ன்றது ரொம்ப அவசியம். ஏன்னா இங்கே பல வந்துட்டு தடுமாற்றங்களுக்கு காரணமே வந்துட்டு ஒரு சரியான திட்டமிடல் வந்துட்டு இல்லாதது காரணம் தான். அதே போல் வந்து காலத்தை வீணாக்குதல். எப்பொழுதுமே இந்த காலம்ன்றது வந்துட்டு நமக்கு பொன் போன்றது. ஏன்னா நேற்றைக்கு இன்றைக்கு கடந்த காலங்களுமே நமக்கு வந்துட்டு திரும்பி வரப்போகிறதில்ல. அதனால் அந்த ஒவ்வொரு மணித்துளிகளையும் ஒவ்வொரு நொடிகளையுமே வந்துட்டு நமக்கான நேரமாக பயன்படுத்தி அந்த காலத்தை விரயம் செய்யாமல் அடுத்து என்ன, அடுத்த இலக்கு என்ன, அடுத்து நம்ம அடையாளத்துக்காக நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு பயணத்தை மேற்கொண்டுட்டு இருந்தால் சர்வ நிச்சயமாக வந்துட்டு வெற்றி இலக்கை வந்துட்டு அடைய முடியும். அதே போல் செய்வனை வந்துட்டு எப்பொழுதுமே திருந்த செய்யுங்க. ஏன்னா ஒரு சில விஷயத்தை நமக்கு அது வெற்றி கிடைக்குது, அனுபவம் கிடைக்கிறதுன்றது வந்துட்டு இரண்டாம் பட்சம்தான். ஆனால் நம்ம செய்யக்கூடிய அந்த ஒரு செயலை வந்துட்டு திருந்த செஞ்சுட்டு வந்துடணும். அந்த நம்ம அடையாளமாக இருக்கிற மாதிரி ஒரு செயலை வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு செஞ்சுட்டு வந்துடணும். அதே போல் நம்ம செய்யக்கூடிய செயல்கள் மூலியமாக கிடைக்கிற என்ன அனுபவமாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள பழகிக்கணும். கிடைக்கும் அனுபவம் எதுவாயினும் அதற்கு முதலாவது நானே பொறுப்பு அப்படின்னு வந்துட்டு நம்ம நம்பணும். ஏன்னா இங்கே நம்ம நிறைய சில சந்தர்ப்பங்கள் என்ன பண்ணியாருன்னா, ஒரு வெற்றி கிடைக்கலன்னா நம்மளோட மேலாண்மையாளர்கள் சரியில்லை, இல்லை நம்ம தலைமையாளர்கள் நமக்கு சரியாக சப்போர்ட் இல்லை அப்படின்னு தான் வந்துட்டு நிறைய விஷயங்களை வந்துட்டு முன்னெடுக்கிறோம். ஆனால் வந்துட்டு முதலாவது வந்துட்டு தீதும் நன்றும் பிறர் தரவாரா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. நன்மையோ தீமையோ அது நம்மளே உருவாக்கிக்கிறதே தவிர யாருமே நமக்கு கொண்டு வந்து சேர்ப்பது கிடையாது. அதை வந்துட்டு முழுவதுமாக உணரணும். இங்கே வெற்றியோ தோல்வியோ அதற்கு முழு முழு பொறுப்பு பார்த்திங்கன்னா நம்ம தான். நம்மளை நம்ம வந்துட்டு தன்னம்பிக்கையோடு உணர்ந்தால் மட்டும்தான் நம்ம வந்து வெற்றி இலக்கை வந்துட்டு அடைய முடியும். அதே போல் ஒரே ஒரு விஷயம், பயிற்சி மட்டும் நம்ம இருந்தால் வெற்றி பெற்ற முடியுமா அப்படின்னா வந்துட்டு அது மட்டும் போதாது. ஏன்னா ஒரு கார் ஓடணும், ஒரு வாகனம் வந்துட்டு ரோட்டில் வந்துட்டு ஓடணும் அப்படின்னா வந்துட்டு அதுக்கு 4 சக்கரங்கள் தேவை.
அதுக்குன்னு வந்துட்டு பெட்ரோல் போடணும், அதுக்குன்னு வந்துட்டு நிறைய விதிமுறைகள் இருக்குது. ஒரு கார் உற்பத்தி பண்ணணும்னாவே என்ஜினு, டயர் அப்படின்னு வந்து நிறைய விஷயங்களை கொண்டுட்டு வந்தால் ஒரு காரை வந்து உற்பத்தி செய்ய முடியும். அதே போல் நம்ம வந்துட்டு வெற்றி அடையணும்னா ஒரே ஒரு விஷயம், பயிற்சியினால் மட்டும் முடியாது, வெறும் தன்னம்பிக்கையினால் வந்துட்டு மட்டும் முடியாது. நம்ம வளர்த்து கொள்ள வேண்டிய தனித்திறன்கள்னு வந்துட்டு நிறையா இருக்குது. அதோட முதல் விஷயம் பார்த்திங்கன்னா திறமை, ஆங்கிலத்தில் சொல்லணும்னா டேலண்ட் அப்படின்னுவாங்க. செயல்திறன், ஸ்கில்ஸ், கடமை பொறுப்புணர்வு, ரெஸ்பான்சிபிலிட்டி. எப்பொழுதுமே அந்த ரெஸ்பான்சிபிலிட்டின்றது நமக்குள்ளே வந்துருச்சுன்னா நிச்சயமாக வெற்றி இலக்கை வந்துட்டு அடைய முடியும். அதே போல் படைப்பாற்றல், க்ரியேட்டிவிட்டி. ஏன்னா இங்கே பெரும்பான்மையான விஷயங்கள் என்னென்னா, நம்ம ஒருத்தருக்கு ஒவ்வொரு நபர்கள் ஒவ்வொரு அடிப்படை சார்ந்த விஷயங்களை வந்துட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல எல்லா நபர்களுக்குமே ஒரே விஷயங்கள் போல் வந்துட்டு இந்த வியாபாரத்தை வந்துட்டு சொல்ல புரியாது நிச்சயமாக. அந்த இடத்துல அவங்களுக்கு புரியும்படியாக நம்ம ஒரு க்ரியேட்டிவிட்டியாக இருக்கணும். இப்போ இந்த தலைமை இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விபி பாலா சார் வந்துட்டு அவங்களோட செஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஒரு வாழ்வியல் சார்ந்து வந்துட்டு இருக்கும். சாந்தகுமார் சார் அவங்களோட செஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கதையோட்டமாக சொல்லி வாழ்வியல் சார்ந்து நிறைய விஷயங்களை சொல்லுவார். ஒவ்வொருத்தருமே தனித்துவமான ஒரு க்ரியேட்டிவிட்டியோடு வந்துட்டு ஒவ்வொரு கூட்டத்தொடரையுமே கொடுப்பாங்க. அந்த வகையில் அவங்கள போல் நம்மளும் வந்துட்டு ஒரு தனித்திறனோட ஒரு க்ரியேட்டிவிட்டியோட ஒவ்வொரு நபர்களையும் சார்ந்து நம்ம சொல்லும் பொழுது சர்வ நிச்சயமாக அங்கே வந்துட்டு வெற்றின்ற ஒரு விஷயம் நமக்கு வரும். தன்முனைப்பாற்றல் எப்பொழுதுமே இருக்கணும். மோட்டிவேஷன், ஊக்குவித்தல், இன்ஸ்பிரேஷன். இந்த மோட்டிவேஷன், இன்ஸ்பிரேஷன் இந்த ரெண்டு விஷயமே எப்போதுமே இருக்கணும். நம்ம தலைமையாளர்களை எப்பொழுதுமே தட்டி கொடுத்து அவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஊக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். உங்களால் முடியும், உங்களால் நீங்கள் ஒரு வெற்றி இலக்கை அடைவீங்க அப்படின்ற ஒரு ஊக்கத்தை வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது சர்வ நிச்சயமாக அவங்க வந்துட்டு ஒரு வெற்றியாளர்களாக வந்துட்டு உருவாகுவாங்க. அதே போல் மனநிலை, மனக்கட்டுப்பாடு, மைண்ட் கண்ட்ரோல், மைண்ட் செட்டு. நிறைய பேர்த்தோட நம்ம எண்ணங்கள் என்னென்னா அலைப்பாய்ந்துக்கிட்டே இருக்கும். இதை பண்ணலாமா, இப்படி பண்ணலாமா அப்படின்ற ஒரு அலைப்பாய்ச்சல்லே வந்துட்டு இருக்கும். அதுதான் நம்மளுடைய வெற்றி இலக்கான ஒரு தடுமாற்றமே. நம்மளோட மைண்ட் செட்டை வந்துட்டு சரியான ஒரு இலக்கை நோக்கி ஃபிக்ஸ் பண்ணிட்டோன்னா நிச்சயமாக வந்துட்டு அதை நோக்கி நம்ம வந்துட்டு பயணிப்போம். அந்த இடத்துல மைண்டை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணி பழகிக்கணும். மைண்ட் செட்டை வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணணும். இதுதான் என்னோடய இலக்கு, இதைத்தான் நான் சார்ந்து போக போகிறேன். நான் அடுத்தது டைமண்ட் முடிப்பேன், நான் ஸ்டேஜ் ஏறுவேன், நான் இடி ஆகுவேன். அடுத்தது வந்துட்டு டபுள் டைமண்ட் முடிப்பேன், பிரசிடென்ட் டைமண்ட் முடிப்பேன். நானும் வந்துட்டு எனக்கு கீழே வந்துட்டு ஒரு நிறைய ஈடிஸை கொண்டுட்டு வருவேன், சிஇடி ஆகுவேன், விபி ஆகுவேன்ற ஒரு இலக்கை வந்துட்டு நோக்கி பயணிக்கும் பொழுது சர்வ நிச்சயமாக நம்ம வந்து ஒரு வெற்றியாளர்களாகவும் ஒரு வெற்றி சிகரத்தை அடைந்த நபர்களாகவும் நம்மளுடைய தலைமையாளர்களை வெற்றி படிக்கட்டுகளுக்கு கொண்டுட்டு வந்த ஒரு நபர்களாகவும் உருவாக முடியும். அதே போல் அடுத்தது பார்த்திங்கன்னா ஒழுக்கம். இந்த ஒழுக்கம்ன்றது என்னென்னா டிசிப்ளின். நம்ம என்னென்னா நிறைய இடத்துல இந்த டிசிப்ளின்ன்ற ஒரு விஷயத்தையும் சின்ன சின்ன தடுமாற்றங்கள்லாம் தான் வந்துட்டு இருக்கிறோம். ஒரு நேரத்திற்கு சரியான நேரத்துக்கு வந்துட்டு ஒரு கூட்டத்தொடரே இருந்தாலும் சரியான நேரத்துக்கு வந்துட்டு போய் சேராதது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்துட்டு நம்ம கரெக்டாக நுணுக்கத்தோடு நம்ம கற்றறிஞ்சோன்னா சர்வ நிச்சயமாக வெற்றி இலக்கை வந்துட்டு அடைய முடியும். அதே போல் முன்னாடி சொன்ன மாதிரி நேர்மறை உணர்வு, எண்ணம், சொல், செயல் எப்பொழுதுமே ஒரு பாசிட்டிவ் ஃபீல் இருக்கணும், பாசிட்டிவ் தாட் இருக்கணும். அதே போல் வார்த்தைகளும் செயல்பாடுகளுமே வந்துட்டு ஒரு பாசிட்டிவாக இருக்கணும். அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா உண்மை, நேர்மை, உழைப்பு, உயர்வு. எப்பொழுதுமே இந்த வியாபாரத்துக்குள்ளே நம்ம உண்மையாகவும் நமக்கு என்ன ஒரு விஷயத்தை நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்களோ அதே விஷயத்தை உண்மையாகவும் நேர்மையாகவும் நம்ம செயல்படுத்தினா நிச்சயமாக இந்த இதில் உழைப்போடு சேர்த்து நம்மளும் உயர்வோம். எண்ணுவதெல்லாம் உயர்வு. நான் ரா சதீஷ்குமார். நிச்சயமாக வாழ்வித்து வாழ்வோம், மகிழ்வித்து மகிழ்வோம். நிச்சயமாக இந்த எல்லா விஷயங்களையுமே கடைபிடிப்போம். ஏன்னா இங்கே வியாபாரம் சார்ந்து மட்டும் இல்லாமல் வாழ்வியல் சார்ந்துமே வந்துட்டு பல பேருக்கு வந்துட்டு நான் ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது உண்மையாலுமே ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. உண்மையாலுமே இந்த நேரத்தில் இந்த பேசக்கூடிய வாய்ப்பு கொடுத்த பிரபஞ்சத்திற்கும் நன்றி, VP Hari sir, Bala sir அவர்களுக்கும் நன்றி. நமக்கு இந்த நிறுவனத்தை உருவாக்கி கொடுத்த நம்மளுடைய MD sir, CEO sir, founder directors எல்லாத்துக்குமே நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த இடி சகிமாம் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். அதே போல் இந்த வாய்ப்பில் என்னை நம்பி பயணித்து கொண்டு இருக்கிற, ஏன்னா நான் சொல்லுவதை வந்துட்டு சரியான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு வந்துட்டு என்னை நம்பி முழு முதலாக தான் வந்துட்டு இந்த வாய்ப்பில் பயணிச்சுட்டு இருக்கேன். என்னுடைய ஒவ்வொரு தலைமையாளர்களுக்குமே வந்துட்டு நன்றி. ஏன்னா அவங்க தலைமையாளர்கள் இல்லைன்னா இந்த இடத்துல வந்துட்டு நான் ஒரு வெற்றியாளனாக இல்லை. ஏன்னா இந்த க்ளோசிங் கொடுக்குற அளவுக்கு உருவானதுக்கு காரணம் என்னை நம்பி பயணிச்சுட்டு இருக்க ஒவ்வொரு தலைமையாளர்களும் தான். நிச்சயமாக வந்துட்டு இன்றைக்கி சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் நானும் கற்றுக்கொண்டேன். ஏன்னா கற்றுக்கொண்டு தான் வந்துட்டு நம்ம கற்றுக் கொடுக்க முடியும். அதன்படி ஒவ்வொரு நாளும் புதிய விஷயங்களை வந்துட்டு கற்றுக்கொண்டேன். இன்றைக்கி இந்த விஷயங்களை பகிரும் பொழுதுமே வந்துட்டு நிறைய விஷயங்களை வந்துட்டு கற்றுக்கொண்டேன். அதனால் இன்றைக்கி நான் இங்கே பேசின விஷயங்கள் வந்துட்டு எல்லாருக்குமே ஒரு புரிதல் ஏற்படுத்தியிருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்துட்டு நம்புகிறேன்.